நாங்கள் நேற்று சாயங்காலம் நாலு மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணுறோம். இது பாளையங்கோட்டையில் உள்ள லொயலா கான்வென்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
நேற்று மதியம் ஒன்றரை மணிக்கு வந்தோம் சார். முப்பதாவது ஆளில் இருந்தோம். இப்போ எண்பத்தெட்டாவது டோக்கன் கிடச்சிருக்குது.
இந்த ஃபார்ம் இன்னைக்கு எல்கேஜிக்கு வந்து அவங்க வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வாங்கிக்கு நாங்கள் நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணிலேருந்து இன்னும் நைட்டு ஃபுல்லாகவே இங்கேயே ஸ்டே பண்ணி தங்கி இப்போ ஃபார்ம் இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
நாங்கள் நேற்று சாயங்காலம் நாலு மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணுறோம். இது பாளையங்கோட்டையில் உள்ள லொயலா கான்வென்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். என் ஸ்கூல் இங்கே என்னோடய குழந்தை இங்கே படித்தா அவளோட ஃப்யூச்சர் பிரைட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இவ்வளோ நேரம் நின்று வாங்கினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்கூலில் இன்னும் சீட் கிடச்சா நாங்கள் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது இதெல்லாம் இது அவளோட ஃபஸ்ட்டு படின்னு சொல்லி நாங்கள் சீட் வாங்கினதுல இது இதே மாதிரி அவளுக்கு சீட் கிடைச்சாலும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த ஸ்கூலை ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா education wise hand writing, fluency எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட வீட்டு பக்கத்தில் உள்ள குழந்தைங்களும் அங்கே தான் படிக்கிறாங்க. ஸோ நாங்கள் எங்கள் அந்த குழந்தைங்களோட படிப்பு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணியிருக்கோம்.
நேற்று மதியம் ஒன்றரை மணிக்கு வந்தோம் சார். முப்பதாவது ஆளில் இருந்தோம். இப்போ எண்பத்தெட்டாவது டோக்கன் கிடச்சிருக்குது. இப்போ கிடச்சது ரொம்ப சந்தோஷம். இப்போ இருந்தாலும் நேற்றுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வந்துருச்சு. லைனில் ஒழுங்காகவே நிற்கல. அப்புறமா ஒழுங்குபடுத்தி இப்போ டோக்கன் வாங்கியாச்சு. இந்த அட்மிஷன் வாங்கியாச்சு.
இந்த ஃபார்ம் இன்னைக்கு எல்கேஜிக்கு வந்து அவங்க வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வாங்கிக்கு நாங்கள் நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணிலேருந்து இன்னும் நைட்டு ஃபுல்லாகவே இங்கேயே ஸ்டே பண்ணி தங்கி இப்போ ஃபார்ம் இப்போ தான் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்கூலில் தான் வந்து பொண்ணு படிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கே சேர்க்கணும், இங்கே தான் ஒழுக்கமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து இங்கே வந்து இருந்திருக்கோம். ஃபுல்லாக லேடிஸ் ஸ்கூலு, பிள்ளைங்களுக்கு ரொம்ப சேஃப்டி. இப்போ எல்கேஜிலேருந்து படித்தா டுவெல்த் வரை அவளுக்கு ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து ஒரு இதாக இருக்கும். ஒரு கம்யூனிகேஷன் எல்லாமே, ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாமே ஒரு நல்லா இருக்குங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் பிள்ளையை சேர்க்க இங்கே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் இந்த அங்கே வந்து கேட்டு தான் போயிருந்தேன், எப்போ அப்ளிகேஷன் கொடுப்பீங்க வைப்பீங்கன்னு. அதையும் அவங்க தெளிவாக அதுபடி சொன்னாங்க. இங்கே வந்து நான் நேற்று சும்மா நார்மலாக வந்தேன். இங்கே வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஐநூறு பேர் நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு இன்னைக்கு நைட்ல இருந்து ஃபுல்லாக தங்கி இன்னைக்கு காலையில தான் ஃபார்ம் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், ரொம்ப ஃபார்ம் கிடச்சிட்டு ரொம்ப சந்தோஷம். அடுத்து நம்ம பிள்ளைய வந்து இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப சந்தோஷம்.